வணக்கங்க. இன்றைக்கி வந்து சென்னிமலை வந்திருக்கிறோம். வரவேற்பே சூப்பராக இருந்தது. நல்லா சூப்பரான பார்க்கிங் லாட்டு. வாங்க, மலை ஏறதுக்கு ரெடி ஆகிட்டோம். மலை ஏறி முருகனை தரிசிப்போம். அங்கே போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பாதி மலை வந்து ஈஸியாக ஏறிடலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்பேஸ் நிறையா இருக்கும். அப்புறம் சுற்றி ரெண்டு பக்கம் நல்லா க்ரீனரிஸு. மலை ஏறி போகிறதே ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கடைசியில் மட்டும் ஸ்டீப் ஆகும். பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் வந்து ஸ்டீப் ஆகுங்க. மேலே லைட் வெளிச்சத்தில் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது சென்னிமலை டவுனு. இப்போ வந்து ஆல்மோஸ்ட்டு மேலே போயிட்டோம். யா, மேலே போயாச்சுங்க. ரொம்ப சுத்தமாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க மேலே. And I think they're taking good care of the temple. அப்புறம் இது மொத்தம் 1320 படிங்க. And it was a good experience.